அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பி ஜித்னி இல்மா. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான சம்பவம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு பெரிய ஒரு ராஜா, ஒரு அரசர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், அவர் ஊர் மக்களுக்கு ஒரு அறிவிப்பு விடுத்தார். என்னன்னு சொன்னால், ஒரு பள்ளிவாசல் நான் கட்ட போகிறேன், அதுக்கு யாருமே பைசா தரக்கூடாது, முழுக்க முழுக்க நான் செலவு பண்ணதாக தான் இருக்கணும், அந்த பள்ளி நான் கட்டினதாக தான் இருக்கணும், என்னுடைய பெயர் தான் அந்த பள்ளிக்கும் நான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுக்குறார். எல்லா மக்களும் அதை வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க. சரி வேணாம், நம்ம யாருமே பைசா கொடுக்க வேணாம். ஏன்னா இப்போ பள்ளி வாசல்னு ஒன்று கட்டும் பொழுது நம்ம வந்து பொது ஜனங்க கண்டிப்பாக பைசா கொடுப்பாங்க. ஏன்னா வந்து அதோட நன்மை நமக்கும் வந்து சேரட்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தங்களால் இயன்ற அளவு உள்ள தொகையை கொடுப்பாங்க. ஆனால் அந்த ராஜா சொல்லிட்டார், அந்த அரசர் சொல்லிட்டார், யாரும் ஒரு பைசா, ஒரு நயா பைசா தரக்கூடாது, நான் மட்டும்தான் செலவு பண்ணுவேன், அந்த பள்ளிக்கும் என் பேர் தான் வைக்க போகிறேன் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டார். அறிவித்து அந்த பள்ளியுடைய வேலைகள் நிறையா நடந்துகிட்டே இருக்குது. அப்படியே மாதக்கணக்காக எத்தனையோ நாட்களாக பள்ளி வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. நடந்து அந்த பள்ளியை வந்து ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஃபினிஷ் பண்ணி நீ திறக்கிற தருவாய் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு டைமில் அந்த அரசர் வந்து ஒரு கனவு காண்றாரு. ஒரு கனவு கண்டா அதை அவங்க கட்டின பள்ளி இருக்குது, அந்த பள்ளியில் ஒரு பெண்மணியுடைய பெயர் எழுதியிருக்குது. அந்த கனவுலேருந்து திடீர்னு முழிக்கும் பொழுது அவருக்கு ஒரே ஷாக்கு, என்னடா இது, நம்ம பேர் வைக்கணும்னு நினச்சோம், ஏதோ ஒரு பெண்மணியுடைய பெயர் எழுதியிருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சரி போட்டோம், தெரியாமல் வந்த கனவாக இருக்கும்னு விட்டுருவார். அடுத்த நாள் தூங்குவார். அடுத்த நாளும் அதே மாதிரி அதே பெண்ணுடைய பெயர் அந்த பள்ளியில் இருக்கும். அதுவும் அப்படியே குழப்பமாக அந்த நாள் போயிடும். மூன்றாவது நாளும் அதே பள்ளியை அதே பெண்மணியுடைய பெயரில் காண்றார். இது ரொம்ப பெரிய ஒரு மன சங்கடத்தை அவருக்கு ஏற்படுத்திருச்சு. என்னான்னு தெரியலையே, இந்த பெண்மணியுடைய பெயர் பள்ளிக்கு வச்ச மாதிரி 3 வாட்டி தொடர்ந்து கனவு வருதே, அப்போ அது அல்லாஹ்வின் புறத்துலேருந்து தானே இருக்கும். அது என்ன, அந்த பெண்மணி யார், அப்படி என்ன பண்ணிட்டாங்க, இந்த பள்ளிக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செலவு பண்ணிகிட்ருக்கேன், யாருன்னே தெரியாத ஒரு பெண்மணியுடைய பேர் இந்த பள்ளிக்கு சூட்டப்பட்டிருக்கே, அப்படி அந்த பெண்மணி என்ன நன்மை செஞ்சாங்க, அந்த பெண்மணி யாருன்னு பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்கார். அப்போ அவருடைய காவலாளிகளை எல்லாரையும் அழைச்சி இந்த நெயம், இந்த பெயருடைய பெண்மணி எங்கே இருக்காங்க, யாருங்கிறத தேடி பிடிச்சி என் கண்ணு முன்னாடி கொண்டு வாங்கன்னு சொன்னோன்னே காவலாளிகள் அதை கண்டுபிடித்து அந்த பெண்மணியை கொண்டு வராங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, இந்த பள்ளிக்கு நான் தான் எல்லாம் செலவு செய்வேன், என்னுடைய பெயர் தான் இந்த பள்ளிக்கு சூட்டப்படணும் அப்படின்னு நான் உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் அறிவிச்சேனே, நீங்கள் ஏதாவது செலவு பண்ணீங்களா இந்த பள்ளிக்காக அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண்மணி சொல்லுவாங்களாம், நான் எந்த விதத்துலேயும் உங்கள் பேச்சை நான் மீற மாட்டேன். ரெண்டாவது, செலவு பண்ணுற அளவுக்குள்ள பைசாவும் என்கிட்ட கிடையாதே அரசே, அப்போ நான் எப்படி நான் வந்து அதில் செலவு பண்ணியிருப்பேன், அந்த மாதிரி நான் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவங்க சொல்லுவாங்களாம், நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏன்னா அந்த கனவை சொல்லி ராஜா கேட்குறாரு, உங்களுடைய பெயர் தானே அந்த பள்ளிக்கு வைக்கப்பட்டிருக்குது, அந்த மாதிரி தானே நான் கனவு கண்டேன். அப்போது நீங்கள் என்ன பண்ணீங்க இந்த பள்ளிக்காக வேண்டி, நீங்கள் என்ன பண்ணீங்க? ஏதோ ஒன்று பண்ணியிருக்கீங்க, பண்ணாமல் இந்த மாதிரி கனவு வராது, நீங்கள் என்ன பண்ணீங்கிறத என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லும்போது இவங்க நல்லா யோசித்து பார்ப்பாங்களாம். ஒன்றுமே மனசில் வராதாம். கடைசியாக யோசித்து பார்த்து சொல்லுவாங்களாம், அரசே நான் ஒன்றே ஒன்று பண்ணேன். என்ன பண்ணீங்கன்னு கேட்கும்போது, நான் அந்த வழியாக போயிட்டுருக்கும் பொழுது அந்த பள்ளிவாசலை கெட்டுறதுக்காக குதிரை நிறைய மிருகங்கள்லாம் வைக்கப்பட்டிருந்தது. அடியாட்கள் எல்லாம் வச்சு எல்லா மிருகங்கள் பணியாட்கள் எல்லாரோட ஹெல்ப்பில் தான் அந்த பள்ளி கட்டப்பட்டுருக்கு. அப்போ நான் அந்த வழியாக போகும்போது ஒரு குதிரையை பார்த்தேன். அது ரொம்ப தாகமாக நின்றுட்டு இருந்தது. அந்த பள்ளிவாசல் கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு குதிரை தான். அதில் ஏதாவது சாதனங்களை ஏற்றி வர்றதா இருக்கட்டும், திங்ஸ் வைக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒன்றுக்கு உதவக்கூடிய ஒரு குதிரை அது. பள்ளியை கட்டுறதுக்கு உதவக்கூடிய ஒரு குதிரை. அது பயங்கர தாகத்தில் நின்றுட்டு இருந்தது. நான் அப்படியே போகிற போக்கில் பக்கத்தில் வாளியில் இருந்தது, வாளியில் தண்ணி இருந்தது. தண்ணி எடுத்து அந்த குதிரை குடிக்கிற அளவுக்குள்ள அந்த குதிரை கிட்ட வச்சுட்டு நான் போயிட்டேன். இவ்வளவு தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அரசர் வந்து அப்படியே வியந்துருவாராம். அதுக்கப்புறம் அவர் தவறாக உணர்ந்து அவர் சொல்வாராம், நான் என்னுடைய செலவுலேயே எல்லாம் இருக்கணும், என்னுடைய பெயர் வரணும் அப்படின்ட்டு ஒரு சுயநலத்துக்காக நான் அதை பண்ணேன், அதை கெட்டுனேன். ஆனால் நீங்கள் அல்லாஹ்விற்காக மட்டுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் உதவி பண்ணது யாருக்குமே தெரியாது, நீங்களே கூட மறந்துட்டீங்க. எந்த வித எதிர்பார்ப்புமே இல்லாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, அந்த குதிரைக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அந்த பள்ளிவாசல் கெட்டுறதுக்கு உதவியாக இருந்த குதிரைக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் அல்லாஹ் அந்த பள்ளிவாசலுக்கு உங்களுடைய பெயரையே வச்ச மாதிரி 3 வாட்டி என் கனவுல காட்டியிருக்கான். இன்ஷா அல்லாஹ் நான் கண்டிப்பாக உங்கள் பெயரையே தான் அந்த பள்ளிவாசலுக்கு வைப்பேன்னு சொல்லி அந்த பெண்மணியுடைய பெயரே தான் அந்த பள்ளிவாசலுக்கு சூட்டப்படும். இவ்வாறாக அந்த கதை முடியுது, அந்த நிகழ்வும் முடியுது. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னால், எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், அல்லாஹ்விற்காக, அவனுடைய திருமுகத்திற்காக, அவனுடைய ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக தான் நம்ம செய்யணுமே தவிர வேறு எதுக்காகவுமே செய்யக்கூடாது. ஏன் சொர்க்கத்தை ஆசைப்பட்டு கூட, சொர்க்கத்தை ஆசைப்பட்டு செய்யக்கூடாதான்னா செய்யலாம். ஆனால் அதை விடவும் ஏற்றம் இந்த ஒரு நன்மையை பண்ணால் என்னுடைய ரப்பு சந்தோஷப்படுவானே, என்னுடைய நபி சந்தோஷப்படுவாங்களே, என்னுடைய அடியான் இப்படி ஒரு நன்மையை பண்ணிட்டானே, என்னுடைய உம்மத் இப்படி ஒரு நன்மையை பண்ணிட்டானே அப்படின்னு சந்தோஷப்படுவாங்களேன்னு பண்ணுற நன்மை சொர்க்கத்தை ஆசைப்பட்டு பண்ணுற நன்மையை விட ரொம்ப கிரேட். ஏன்னா சொர்க்கம்ங்கிறது ஒரு பிளேஸ், அப்படி தானே? அதுக்கும் நமக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா? இல்லை. ஆனால் அல்லாஹ் நம்மளை படைச்சவன், எல்லாமே நமக்கு அவன் தான். நம்மளுடைய ரசூல் யார்? நம்மளுடைய ஹபீப், நம்மளுடைய நபி, நமக்கு எல்லாமே அவங்களும் தான், அல்லாஹ் ரசூலும் தான் நமக்கு.
அப்போ அதோடைய ஒரு உயிரோட்டமான கனெக்ஷன் இருக்குது அல்லாஹ்க்கும் ரசூலுக்கும் நமக்கும். சொர்க்கங்கிறது ஒரு பிளேஸ், இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்லை. இனி இன்ஷால்லா அல்லாஹ் நாடினா போகலாம், அதை பற்றியும் நமக்கு தெரியாது. அல்லாஹ் கிட்ட தான் அதோடைய வெளிச்சம் இருக்குது. அல்லாஹ் எல்லாரையும் அல்லாஹ் சொர்க்கவாசி ஆக்கி வைக்கட்டும், ஆமீன். அப்போ அது நம்மளோட கனெக்ட் பண்ணது, நம்ம ரூஹோட நம்ம சோலோட கனெக்ட் பண்ணது அல்லாஹ் ரசூலும் தான். ஸோ அவங்களுக்காக ஒரு நன்மையை செய்கிறதும் சொர்க்கத்திற்காக ஒரு நன்மை செய்கிறதுக்கும் இடையில மிகுந்த வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி ஒரு தீமையை நம்ம கைவிடுறோம், இது பண்ணக்கூடாது அப்படின்னு. நரகத்துக்கு பயந்து அந்த தீமையை கைவிடலாமான்னா விடலாம், அதுவும் தப்பு இல்லை. அதை விட பெஸ்ட்டு இந்த தப்பை பண்ணால் அல்லாஹ் நம்ம மேலே வருத்தப்படுவானே, நான் எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கேன் என்னுடைய அடியானுக்கு, ஆனால் எனக்கு பொருத்தமில்லாத ஒரு காரியத்தை அவன் செய்கிறானே, நான் வருத்தப்படுவானே, நம்ம அதை விட்டு ஒதுங்கி இருக்கிறதும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய உம்மத்து இப்படி ஒரு எனக்கு பொருத்தமில்லாத அல்லாஹ்க்கு பிடிக்காத ஒரு காரியத்தை செய்துட்டானே அப்படின்னு வருத்தப்படுவாங்களேன்னு அதை விட்டு நீங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது ஈமானுடைய சுவை. அல்லாஹ்க்கும் ரசூலுல்லாஹ்க்கும் வேண்டியும் வாழ்கிற வாழ்க்கை ஈமானுடைய சுவையை அறிந்த வாழ்க்கை. நம்ம அல்லாஹ்க்கும் ரசூலுக்காக வேண்டி நம்மளுடைய வாழ்க்கையை ஆக்கிக்கிட்டா அல்லாஹ்வும் ரசூலுமே நமக்கு இருப்பாங்க எப்பவும் எங்கேயும். அந்த அல்லாஹ் ரசூலோட திரு பொருத்தத்தை பெற்றவர்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் ரசூலும் உதவி செய்வார்களாக. ஆமீன். பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.